எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்ன அத்தை அதுக்குள்ளே எந்திரிச்சு வந்துட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிருக்கலாம்ல அத்தை. மாமா கூட இன்னும் தூங்கிட்டு தானே இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மருமகளே, காரில் அவ்வளோ தூரம் உட்காந்தே வந்தோமா, அதனால தான் குறுக்குலாம் ஒரே வலி, அதனால தான் படுத்து தூங்கிட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா. இப்படி வந்து எல்லார் கூடயும் பேசி சிரிச்சிட்டு இருந்தா தானே நல்லா இருக்கு. ஆமாம், இன்னும் யாருமே வரல, பேர பிள்ளைங்களாம் இன்னும் யாருமே வீட்டுக்கு வரலையே. பிள்ளைங்க அதுவும் கடைக்குட்டி வந்துருவா தானே வீட்டுக்கு, அவளும் இன்னும் காலேஜ்லேருந்து வரலையாட்டிருக்கு. அத்தை, அபர்ணாவும் கயலும் வீட்டுக்கு வர நேரம் தான், சீக்கிரமாக வந்துருவாங்க. அதுவும் இன்னைக்கு நாம் எல்லாரும் வரோன்னு அவங்களுக்கு தெரியும் அத்தை. உங்களை பார்க்கறதுக்கு குடுகுடுன்னு ஓடி வந்துட மாட்டாங்களா? வந்துட்டே இருப்பாங்க அத்தை, வந்துருவாங்க. அப்படியா, சரிம்மா வரட்டும். பாட்டி, அடடே என் பேத்திங்க வந்துட்டாளுங்களே. இப்பதான்டா என்னடா இன்னும் பேத்திங்க யாரும் வீட்டுக்கு வரலையேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அம்மாடி எவ்வளோ பெருசா வளர்ந்துட்டீங்க. உங்களை பார்த்து ஒரு வருஷம் ஆக போகுதுடா. வாங்க வாங்க பாட்டிக்கிட்ட வாங்க, வாங்கடா தங்கங்களா. இதோ வரோம் பாட்டி. எப்படி இருக்கீங்க பாட்டி? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இங்க வாங்கன்னா வரவே மாட்டேன்றீங்க. நல்லா இருக்கீங்களா பாட்டி? தாத்தா எங்க? நான் நல்லா இருக்கேன் தங்கங்களா. தாத்தா தூங்கிட்டு இருக்காருமா. கார்ல வந்தது குறுக்குலாம் வலிக்குதுன்னு சொன்னாரு. நானும் இவ்வளோ நேரம் படுத்திருந்து இப்போதான்டா கண்ணுங்களா எழுந்து வந்து உட்காந்தேன். எப்படி இருக்கீங்க என் பேத்திங்க ரெண்டு பேரும்? எங்களுக்கு என்ன பாட்டி, நாங்கள் சூப்பராக இருக்கோம். எங்க சிவகாமி எப்படி இருக்கு? ஏய் கயல், அட சும்மா இரு மருமகளே. என் பேரனும் என் பேத்தியும் தான் என்னை அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிடுறப்ப தான் எனக்கு என் பேர் சிவகாமினே தெரிய வருது. நீ வேற சும்மா இருமா, இப்படிலாம் பேச ஆள் இல்லாம தானே வீடே வெறிச்சோடி இருந்துச்சு. என் பேத்திங்க என் பேரனுங்க எல்லார் கூடயும் இருக்கணும்னு தான் அப்படி ஓடி வந்திருக்கோம். ம், கவலையே படாதீங்க தங்கங்களா. இனிமே கொஞ்ச நாளைக்கு பாட்டியும் தாத்தாவும் உங்க கூட தான் இருக்க போறோம். ஹை ஜாலி, இனிமே நாங்கள் உங்களை தனியாக அனுப்புனா தானே? சான்ஸே இல்லை. இனிமே நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் எப்பவும் எங்கள் கூட தான் இருக்கணும், சரியா? சரிடா தங்கம். ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க பாட்டி? எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. பாட்டி, எங்களுக்கு ஊர்லேருந்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க? உனக்கு இல்லாததா? என் பேர பிள்ளைங்க எல்லாருக்குமே பாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எல்லா பிள்ளைங்களும் வரட்டும், அதுக்கப்புறமா காட்டுறேன். ஏய் பிள்ளைங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது ரொம்ப ஓவர் பார்த்துக்கோங்க. உங்கள் அம்மாங்க ரெண்டு பேரும் கூட இங்கே தான் உட்காந்துருக்கோம். ஆனால் பிள்ளைங்களுக்கு அம்மாவை ஞாபகம் இல்லை, அப்படி தானே? பிள்ளைங்கள பார்க்காம மூணு நாள் கழிச்சு வந்திருக்கமே. ம், சரிதாண்டி. என் பேத்திங்களும் சரி என் பேரனும் சரி, இந்த ஆச்சி இருந்தா ஆச்சி கூடயே தான் இருப்பாங்க. நீங்கள் என்னடி புதுசாக பேசிட்டு இருக்கீங்க? என் பேர பிள்ளைங்க பாட்டி தாத்தா கூட தானே இருப்பாங்க. அத்தை சும்மா தான் அத்தை சொன்னோம். ம், அது.
அண்ணி நாங்களும் வந்துட்டோம், எங்களுக்கும். அதானே என் நாத்தனார் வந்தது கூட அன்னைக்கு தெரியாம இருக்குமா? நாத்தனார் வந்து பேச ஆரம்பிச்சா அதுதான் இந்த வீடு ஃபுல்லா கேக்குமே. நீ வந்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு நீயும் அப்புறம் வந்துட்டீங்கன்னு. அதான் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தியே கொண்டு வந்திருக்கேன். சூப்பர் அண்ணி, நீங்க அண்ணினா அண்ணி தான். ஏ வாலு, பேசுனது போதும், இந்தா காஃபி குடி. ம் ஆமா அண்ணி, நான் வீட்டுக்கு வர்றதே சாயந்தரம் உங்க கையால சுட சுட ஒரு காஃபி குடிக்கணும் தான் அண்ணி. அது பண்ணாம இருப்பேனா? கொடுங்க கொடுங்க. ம் என் நாத்தனாருக்கு என்கிட்ட ஏதோ காரியம் ஆகணும் போலயே, பெரிய ஐஸ் ஃபேக்டரியே தூக்கி தலையில வைக்கிறா. அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ. ம் பாத்துக்கிறேன்டி, இரு, என்கிட்ட வந்துதானே ஆகணும், அப்ப தெரிய வந்துடும். பேசுனது போதும், இந்தாங்க சூடாரத்துக்குள்ள எல்லாரும் காஃபி குடிங்க. பாட்டி உங்களுக்கு சுகர் கம்மியா போட்டு கொண்டு வந்திருக்கேன், நாட்டு சக்கரை தான் பாட்டி போட்டிருக்கேன். ஆ சரிடாமா. உண்மையாவே டானு, நீ போடுற காஃபி அவ்வளோ நல்லா இருக்கு, அதனால தான் நட்டிருக்கு. என் பையன் ஊருக்கு வந்ததுலேருந்து என் மருமக போடுற மாதிரி காஃபி டீ மாதிரி வேற யார் போட்டாலும் வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நானும் என்னடா இவன் கேட்குறான்னு நினச்சிட்டே இருந்தேன். குடிச்சு பார்த்தா தாண்டா தங்கம் தெரியுது, அவ்வளோ டேஸ்ட்டாக போடுற நீ. Thanks பாட்டி. அது வீட்டில் எல்லாருக்குமே ஃபில்டர் காப்பி தான் பாட்டி பிடிக்கும், அதனால் அப்படி தான் போடுவேன். ஆனால் எனக்கு இன்ஸ்டன்ட் காஃபி தான். அண்ணி எப்பவுமே மறக்க மாட்டாங்க தெரியுமா பாட்டி, எனக்கு எப்பயுமே ப்ரூ காஃபி தான் பிடிக்கும், அதை தான் போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்களே. உன்னை நினச்சாவே சந்தோஷமா இருக்குடா பேத்தி. யார் யாருக்கு என்னென்ன வேணும், எது எது பிடிக்கும்னு தெரிஞ்சு, உன் நாத்தனாருங்களுக்கு கூட என்ன பிடிக்கணும்னு தெரிஞ்சு அதுபடி செஞ்சு கொடுக்குற பத்தியா நீ கிடைக்க உண்மையாவே என் பிள்ளைங்க கொடுத்து வச்சிருக்கணும். என்ன நீ நீங்க மட்டும் இருக்கீங்க? அபிக்குட்டி எங்க? எப்பவும் நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சாவே குடுகுடுன்னு அத்தனை ஓடி வருவா, இன்னைக்கு ஆளையே காணோம். அதுவா, இன்னைக்கு வேற ஒயிட் ட்ரெஸ் போட்டு விட்டேனா எதுவும் அழுக்கு பண்ணக்கூடாது, அழுக்கு பண்ணா அம்மா அடிச்சிருவேன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதனால மேடம் குடுகுடுன்னு ஓடுறதில்ல, மெதுவா பொறுமையா நடக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேம்மா. அதனால எட்டி எட்டி நடந்துகிட்டு இருக்காங்க பாரு, வந்துட்டு இருக்கா. ஆமா அண்ணி, என்ன நீங்க இன்னைக்கு அழகா ரெடியா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை அபர்ணா, நான் ஆசிரமம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அண்ணா இன்னைக்கு ஈவினிங் ரெடியாக இருக்க சொன்னாரு, அவர் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரா, அதான் ரெடியாக இருக்கலாமேன்னு. ஓ சரிங்க அண்ணி. அடடே என் தங்கப்பில, இவ்வளோ நேரம் என் அபிக்குட்டி எங்கன்னு தான் அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். வாங்க வாங்க அத்தை கிட்ட வாங்க. அத்தை இன்னைக்கு சாக்கி வாங்கிட்டு வரலடா தங்கம், அத்தை மறந்துட்டேன்டா, அப்புறமா வாங்கி தரேன். ஏய் நான் எங்கடி உன்னை அடிச்சேன்? அண்ணி என் மருமகளை அடிச்சிருக்கீங்க அப்போ பாருங்க, நீங்க அடிக்காமையா வந்து அவங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவா. இருடா தங்கம், அம்மாவை நான் மடி போட்டுடலாம். ஏண்டி கள்ளி, உண்மைய சொல்ல, அம்மா உன்னை அடிச்சாங்களா? இவ சிரிக்கிறதுலே தெரியலையா, சரியான ஆளு. அம்மு பால் குடிச்சியா? ஏண்டி?
அண்ணி பாப்பாவையும் கூட்டிட்டு போறீங்களா? ஆமா கயல், மதர் பாப்பாவை பார்க்கணும்னு சொன்னாங்களா, சரி அதான் கூட்டிட்டு போலான்னு. அவங்களுக்கும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கான். சரிங்க நீ கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அபிக்குட்டி, புது ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்க, எங்க போறதுக்கு ரெடியா இருக்கீங்க? குட்டி பாப்பா நிறைய பேர் இருப்பாங்களா? உன் கார்த்திக் அப்பா இதெல்லாம் வாங்கி கொடுத்தாரா? நீ அந்த அக்காக்கு தங்கச்சிக்கு எல்லாருக்கும் குடிப்பியாடா? சரிடா அபிக்குட்டி, அங்க போய் அழக்கூடாது, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அங்க இருக்க அக்கா கிட்ட அண்ணா கிட்ட எல்லாம் ஜாலியா விளையாடணும், சரியா? பரவாயில்லையே, என் பேத்திங்க இவ்வளோ நல்லா பேசுறீங்களா? உங்ககிட்ட இவ நல்லா ஒட்டிக்கிட்டா போல. ஆமா பாட்டி, என்கிட்ட இருக்கிறத விட அத்தைங்க கிட்ட இருக்கிறது தான் இவ அதிகம். பகல் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிட்டாலும் சாயந்தரம் அவங்க அத்தைங்க வந்துட்டா என்கிட்ட வரவே மாட்டா. திருப்பியும் மேடம்க்கு தூக்கம் வரப்ப மட்டும்தான் அம்மா தேவைப்படுவேன். இவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறதும் அவங்க ரெண்டு பேர் தான். கேட்கவே சந்தோஷமா இருக்குமா? என் பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா அது தவிர இந்த கிழவிக்கு என்ன வேணும் சொல்லு?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
அப்பா, மணி இப்பவே நாலரை ஆயிடுச்சு. என்ன இவன் இன்னும் சந்தோஷமான விஷயத்த ஒரு ஃபோன் பண்ணி சொல்லாமையே இருக்கான். கண்டிப்பா அந்த ப்ராஜெக்டே சப்மிட் ஆயிருக்காது. எப்படியும் நான் நினைச்சது நடந்துருச்சுப்பா. இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இனிமே என் சூர்யா எப்பவும் என்னோட பிசினஸை மட்டும்தான் பார்த்துப்பான். அவனுக்குன்னு தனியா எந்த பிசினஸும் இருக்கக்கூடாது. என் கூடவே தான் இருக்கணும் என் புள்ள. எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள. என் புள்ள என்னோட பிசினஸ் தானே அவன் பார்த்துக்கணும். கண்டிப்பா இந்த லாஸ்ல இருந்து அவங்களால வெளியவே வர முடியாது. இப்ப என் புள்ள என் கூட தான் இருப்பான். ஹம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னும் அவன் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூட சொல்லாமையே இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆமா பாவம், எல்லாரும் லாஸ் ஆனதுக்கு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கோவப்பட்டு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப இவனால நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி பேச முடியாதுதான். கொஞ்ச நேரம் ஆகட்டும். அதான் நம்ம எப்பயும் மீட் பண்ற இடத்துக்கு வர சொல்லியிருக்கோம்ல, நேர்லயே போய் பேசிக்கலாம். சரி, டைம் ஆச்சு, கிளம்புவோம். ஹலோ, என்னடா தம்பி, எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்கிட்ட ஃபோன் பண்ணி உடனே சொல்ல வேண்டாமா? நானும் உன் கால்க்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆமாடா தம்பி, என்ன பண்றது, உன் கஷ்டமும் எனக்கு புரியுது. பாவம், ஒரே மீட்டிங்கா வச்சு இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சுன்னு ஒரே புலம்பல் புலம்பிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையா ஃபோன் பண்ணலான்னு லேட் பண்ணிட்டியோ? சார், அது வந்து என்னடா உன் வாயால சந்தோஷமான விஷயத்த கேட்கணும்னு எவ்வளவு நேரமா ஆர்வமா காத்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? சீக்கிரமா சொல்லு. உன் வாயால கேக்குறப்பதான் எனக்கு இன்னும் குளு குளுன்னு இருக்கும். சார், இல்ல சார், அது கடைசி நிமிஷம் வரையும் போகவே போகாதுன்னு நினைச்ச ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காட்டிட்டாங்க சார்.
என்ன?
ஆமா சார், கடைசி நிமிஷம் வரையும் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாது, கண்டிப்பா கிளைண்ட்டுக்கு போகவே போகாதுன்னு நான் எவ்வளோ ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார். கடைசி நிமிஷத்துல நேத்து தான் என் டிஎல் போய் இன்னொரு டீமோட கொலாபரேட் பண்ணாருல்ல, அந்த ஆளு முடிச்சு காட்டிட்டா சார். அவ ஒரு பொண்ணு, ஆனா அவ அவளுக்கு இஷ்டமான வேற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை மாத்தி கிளைண்ட்டுக்கு எல்லாருக்கும் பிடிக்க வச்சு கடைசியில ப்ராஃபிட் இன்னும் டபுள் மடங்கு ஆயிடுச்சு சார்.
டேய், என்னடா சொல்லிட்டு இருக்க? அந்த கம்பெனிக்கு எந்த ப்ராஜெக்ட்டும் வரக்கூடாது, ப்ராஃபிட்டே வரக்கூடாது, லாஸ் ஆகணும்னு நினைச்சேன். நீ என்ன நான் ஃபோன் பண்ணி ப்ராஃபிட் டபுள் மடங்கா வந்துச்சு நான் சொல்றேன். சி ஐயோ, என்னடா வேலை பாக்குறீங்க நீங்களாம்? உனக்கிட்ட ஒரு வேலை கொடுத்ததுக்கு இங்க பாருடா, இதுக்கப்புறம் எந்த ப்ராஜெக்ட்டும் வரக்கூடாது. ச்சே, போனை வை.
சாரி சார், கண்டிப்பா அடுத்த முறை பாத்துக்கலாம் சார், நீங்க கவலைப்படாதீங்க. இது ஒண்ணுதான் ப்ராஜெக்டா சார்? இதுக்கப்புறம் நிறைய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வரும் சார், அதுலயும் லாஸ் பண்ணிடலாம். நீங்க கவலையே படாதீங்க சார், நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் சார்.
டேய், இதே டைலாக்கு தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் நீ சொன்ன. ஆனா என்ன முடிக்க முடிஞ்சிச்சு? இங்க பாரு, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறம் வர எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் சக்சஸ்ஃபுல்லா போக கூடாது, புரியுதா? கண்டிப்பா கம்பெனி இழுத்து மூடுற மாதிரி நீ செய்யற. இல்ல
நீங்க கவலையே படாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, போனை வெயிடா. ச்சே, நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. என் புள்ளைய என் கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பா? அதுக்காக தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். கடைசி வரையும் அது நடக்கவே நடக்காது போலயே. ச்சே, இந்த இதோட எல்லாம் முடிஞ்சு போயிடும், பெரிய லாஸ் வந்துடும், கம்பெனி இழுத்து மூடிட்டு அவன் என்கிட்டே வந்துருவான்னு நினைச்சேன். கடைசியில இப்படி ஆயிடுச்சே. ச்சே.
ஆமாடா, இங்க ஒரு பாட்டி இருக்காங்க. நம்ம அந்த பாட்டி கிட்ட பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நீ அக்கா அண்ணா தங்கச்சி எல்லார் கூடயும் போய் விளையாடுவியா, சரியா?
அனு, மதருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்ட தானே?
ஆ சொல்லிட்டேங்க. ஈவினிங் வரதா சொன்னேன். அவங்க இன்னைக்கு எங்கேயும் வெளியே போகலையா, ஹோமில் தான் இருக்கேன்னு சொன்னாங்கங்க. அதனால போய் பார்த்துட்டு வந்துடலாம். எப்படியும் அங்கே ஆஃபீஸ் ரூம் பக்கத்தில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி அனு, வா போகலாம். கார்லயே இருக்கட்டும் திங்ஸ் எல்லாம். மதர் கிட்ட பேசிட்டு அப்புறமா வந்து எடுத்து கொடுத்துடலாம். அவங்களே கொடுக்க சொல்லிடலாம்ல? இல்ல நீ?
இல்லைங்க, மதரே அவங்க கையால் கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, நாம போய் பார்த்து பேசிட்டு அப்புறமா கொடுத்துட்டு போகலாம்.
ம் சரி அனு, வா.
அடடே, வாடா அனு, வாமா. வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆசிரமத்துல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. அனு எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் மதர். நீங்கள் தான் ரொம்ப வயசாயிடுச்சு, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க மதர். இப்போ எப்படி இருக்கு உங்கள் உடம்பு? என்ன அனு பண்ணுறது, உடம்பு கொஞ்சம் சரியில்லைல்ல, அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு. வயசாகுது இல்லம்மா. நான் நல்லா தான் இருக்கேன். அடடே, உன் புள்ளையா? பேர் என்னம்மா? என்ன மதர் மறந்துட்டீங்களா? அவ பேர் அபி. ஆமாடா, எவ்வளோ வயசாகுதுல்ல, அதான் மறந்துட்டேன். தங்கம் பாட்டிக்கிட்ட வரியாடா?
அபி, பாட்டி கூப்பிடுறாங்க பாரு, போங்க.
அடடே செல்லக்குட்டி, பாட்டி கூப்பிட்டோன்னே வந்துட்டீங்களே.
பாட்டி, அக்கா, அண்ணா, நான், சாக்கி, பிச்சி.
எவ்வளோ அழகாக பேசுகிறடா. உன் அம்மாவும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அப்படியே உன்னையே உரிச்சு வச்ச மாதிரி தான் இருப்பா. அப்படியே என் அணுவை பார்க்குற மாதிரியே இருக்கு. அவனும் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கியேம்மா, என்னாச்சு? இந்த மதரை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்ததோ? என்ன மதர் நீங்கள் எப்பவும் உங்கள் ஞாபகம் எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடிக்கடி இவர்கிட்ட உங்களை பற்றி பேசிட்டே இருப்பேன் மதர். எனக்குன்னு இருக்கிறது அம்மாவா நீங்கள் தானே மதர். உங்களை எப்படி என்னால் மறக்க முடியும்? அப்பப்போ உங்களை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுவேன் மதர். இருந்தாலும் வீட்டில் கொஞ்சம் வேலை, அபி சின்ன குழந்தை இல்லை மதர், அதனால் அவளை பார்த்துக்கவே டைம் கரெக்டாக இருக்குமா, அதான் உங்களை வந்து பார்க்க முடியல. இப்போது ஒரு சந்தோஷமான விஷயம் மதர், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம். என்னம்மா அது?
ஜி, என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? அக்கா, அங்க குட்டி பாப்பா பாருங்களேன், அழகா இருக்கா அழகா. அந்த அங்கிள் ஆண்டி தூக்கி வச்சிருக்காங்க. நம்ம மதர் கிட்ட இருக்கா பாருங்களேன், நம்ம கூட விளையாட வருவாளா? தெரியலையே சுஜி, நம்ம கூட விளையாட வருவாளான்னு தெரியலையே.
பா, உனக்கு என்னடி இப்போ அக்கா அண்ணா கூட போய் விளையாடணும் அவ்வளோதானே? சரி போ. ஆனா அபி ஓடி போகாத, கீழே விழுந்தினா அடிபட்டுருண்டா, அதனால மெதுவாக போய் விளையாடணும் சரியா?
பாட்டி, நான் அக்கா விளையாட.
சரிடா, அங்க பாரு ரெண்டு அக்கா உன்னையே பார்த்துட்டு இருக்காங்க, போய் அந்த அக்கா கூட விளையாடுங்க. அபி மெதுவா மெதுவா போ.
பாப்பா, நீ எங்க கிட்டயா பேசுற? என்னடா எங்க கூட விளையாட வந்துட்ட? அவங்க உங்க அம்மா அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நான் அம்மா அப்பா சொல்லுச்சு விளையாடலாமா? நான் சாக்கி பிச்சிக்கு உங்களுக்கு தரேன். உன் பேர் என்ன? அபி. அழகா இருக்கே பாப்பா பேரு. என்ன விளையாடலாம்? மெதுவா விளையாடலாம். பாப்பா கீழே விழுந்தினா அடிபடும்ல. ஓடி புடிச்சி விளையாடலாம். நான் உங்களை பிடிக்கிட்டேன். சரி, நாங்க ரெண்டு அக்காவும் ஓடுறோம், நீ புடி.
சொல்லுமா, ஏதோ சந்தோஷமான விஷயம்னு சொன்ன. மதர், எங்க கொழுந்தனாருக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கோம். அதான் நான் சொல்லியிருந்தேன்ல மதர், ஒரு சின்ன பிரச்சனைனால கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு அவரு கஷ்டப்பட்டு ஒத்துக்க வச்சு இப்போ கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கோம் மதர். ஆமாம்மா, எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த பொண்ணு கூட. ஆமாம் மதர், அவருக்கு தான். எனக்கு இருக்கிற உறவு நீங்கள் தானே மதர். உங்களுக்கு மட்டும்தான் நான் பத்திரிக்கை வைக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன் மதர். அதான் உங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் மதர், உங்களை இன்வைட் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தோம். எங்கம்மா கல்யாணம் வச்சுருக்கீங்க? இங்கே தான் மதர், பக்கத்தில் தான். சரிம்மா, கண்டிப்பாக வரேன். அது மட்டும் இல்லை மதர், என் கொழுந்தனாரு நம்ம ஹோமில் இருக்க எல்லாருக்குமே மூணு வேளையும் சாப்பாடு அன்னைக்கு நம்ம வீட்டிலேருந்து தான் ரெடி பண்ணியிருக்காரு. அதனால் அன்னைக்கு சாப்பாடு நம்ம குடும்பம் சார்பாக வரும் மதர். என்னடா சொல்கிற?
ஆமாம் மதர், அதனால் அன்னைக்கு மூணு வேளை சாப்பாடும் நம்ம வீட்டு சாப்பாடு தான். அது மட்டும் இல்லை மதர், அவர் நம்ம ஹோமில் இருக்க எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்துருக்காரு மதர். அது நான் காரில் கொண்டு வந்து வச்சுருக்கேன் மதர். நான் இறக்கி வைக்கிறேன், நீங்களே எல்லாருக்கும் கொடுத்துருங்க மதர். எங்களுக்கு சைஸ் தெரியல, ஆனால் தெரிஞ்ச வரையும் இருக்க எல்லா சைஸ்லையுமே எடுத்திருக்கோம் மதர்.
ஆமாம்மா, அதே மாதிரி எல்லா எல்லா வயசு பிள்ளைங்களுக்குமே ட்ரெஸ்ஸுங்க இருக்கு. அப்புறம் பெரியவங்களுக்கு புடவையும் அஹ், ஆம்பளைங்களுக்கு வேட்டி சட்டையும் கொடுத்துருக்கான். அதையும் கொடுத்துருங்க. அவங்களும் அன்னைக்கு ஃபுல்லா போட்டுக்கிட்டு என் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துங்கம்மா, அது போதும்.
தம்பி, இதை நீங்கள் சொல்லணுமா சொல்லுங்கள். இவ்வளோ பண்ணுற ப பிள்ளைங்க நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா. ம், எங்கள் அனு எவ்வளோ நல்ல பிள்ளை. அவளை துரத்தி துரத்தி காதல் பண்ணி அவளையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டீங்க. இதுலையே தெரியலையா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. எப்போ அனு என்கிட்ட பேசினாலும் உங்கள் எல்லாரையும் பற்றி தான் பெருமையாக பேசுவா. அப்படி இருக்கப்ப அந்த குடும்பத்து பையன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைப்போமா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கப்பா. உங்கள் மனசுக்கு நீங்கள் எல்லாரும் இதே போல் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் பொண்ணையும் உங்ககிட்ட கொடுத்துருக்கோம், அப்புறம் என்னப்பா?
அப்படிலாம் இல்லம்மா, இவ என்னோட மனைவி. இவளோட சந்தோஷம் துக்கம் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கும். இவளை சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்புமா. நீங்க அவளை பத்தி கவலையே படாதீங்க.
நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் தம்பி, எப்போ அவ உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்னோட கவலை எல்லாமே போயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பிள்ளைங்களும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போனால் அதுவே போதும்பா எனக்கு. அப்புறம் அனு, ஒரு முக்கியமான விஷயம்டா. சொல்லுங்க மதர். உன்னோட தோழன் வந்திருந்தான் தெரியுமா? மதர் என்ன சொல்றீங்க? அவன் தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து போயிட்டானே மதர். அவனையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு மதர். எப்போ வந்தான்? எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா மதர்? அந்த சின்ன கொஞ்சம் கூட மாறவே இல்லடா. அப்போ எப்படி இருந்தானோ இப்போவும் அதே மாதிரி தான் இருக்கான். அவன் இங்கே ஊருக்கே வந்துட்டானா? இங்கே தான் எங்கேயோ வேலை பார்க்குறதா சொன்னான். ஒரு நாள் வந்து என்கிட்ட பார்த்து பேசிட்டு போனான்ப்பா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அடிக்கடி இப்போல்லாம் வீட்டுக்கு வராமா, வந்து எல்லார் கூடயும் பேசுறான், சிரிக்கிறான். கொஞ்சம் கூட இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவான். அவன் என்னதான் என்னை விட ஒரு வயசு பெரியவனாக இருந்தாலும் அவனை அவன் இவன்னு சொல்லியே பழகிட்டேன்ல மதர். அதனால் அவனை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது மதர். இந்த ஹோம்லேயே எனக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் கூட பிறந்தவனா நினைக்கிறதே அவன் ஒருத்தன் தானே மதர். அவனை தான் பார்க்கவே முடியல. பதினஞ்சு வயசில் இங்கேருந்து கிளம்புனான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறானே தெரியல. நல்லா இருந்தானா எனக்கு அதுவே போதும் மதர். அவனை கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்கணும், எனக்கு அதுதான் ஆசை. தம்பி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது சின்னவும் இவளும் சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே வளர்ந்தாங்களா, அதான் அப்படி பேசுகிறா புள்ள.
என்னம்மா நீங்க இதுல தப்பா நினைக்கிறதுல என்ன இருக்கு? எனக்கு அனு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாமா. அவ சின்ன வயசுல இருந்து நினைச்சிட்டு இருக்க ஃப்ரெண்டை பத்தியும் சொல்லிட்டா, உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். எப்ப அவ என்கிட்ட பேசினாலும் சின்னு சின்னு இல்லைன்னா உங்களை பத்தி மட்டும்தான் பேசுவா. அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. நானே ரொம்ப ஆசையா தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவ மனசுல இடம் பிடிச்ச அந்த சின்னு யாருன்னு பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு.
சந்தோஷம் தம்பி. கண்டிப்பாக இன்னொரு நாள் இங்கே வரப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன் தம்பி.
ஆமாம் மதர், இன்னொரு நாள் அவன் இங்கே வந்தானா அவன்கிட்ட என்னை பற்றி சொல்லுங்க மதர். கண்டிப்பாக எனக்கும் அவனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு மதர். சொன்னானா நானே கூட வந்து அவனை பார்க்குறேன் மதர். அவன் போன முறை வந்தப்ப கூட உன்னை பற்றி கேட்டானோ, நான் சொன்னப்ப அவன் எவ்வளோ சந்தோஷப்பட்டான் தெரியுமா? இவ்வளோ பெரிய கூட்டு குடும்பத்தில் நீ இருக்கிறத நினச்சி அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவன் தாம்மா உன்னை அவனை பற்றி எதுவுமே உனக்கு தெரிய வேண்டான்னு சொன்னான். ஆனால் எனக்கு மனசு கேட்காம நான் சொல்லிட்டேன். கவலைப்படாதம்மா, அடுத்த முறை அவன் வரப்ப கண்டிப்பாக அவனை உன்கிட்ட பார்க்க சொல்கிறேன், சரியா? அவன் அப்படிதான் மதர், லூசு மாதிரி ஏதாச்சும் நினச்சி பேசுவான். நீங்கள் அதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. என்கிட்ட சொல்லுங்க மதர், கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன் மதர். <laughs> சரி அனு, கண்டிப்பாக சொல்கிறேன்டா. சரி, இங்கே நின்று பேசினா எப்படி? உள்ளே வாங்க. இல்லை மதர், இவருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், டைம் ஆகுது. நான் சொன்னேன்னு எனக்காக வந்திருக்காரு மதர். நான் எல்லா திங்ஸும் எடுத்து கொடுக்குறேன் மதர், நீங்கள் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருங்க. சரிடா அனு.
ஓ, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. எல்லாத்துக்கும் காரணம் அனிதா மட்டும்தான். எப்போ வர சொன்ன, இன்னும் ரூம்க்கு வராம என்ன பண்றாங்க?
May come in sir?
Anitha உள்ள வாங்க.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே.
Sir
உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
சாரி சாரி அனிதா, அது ஒரு எமோஷன்ல.
இல்லைங்க, பரவாயில்ல. இதில் என்ன இருக்கு?
சோ, இன்னைக்கு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா அனிதா? நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கடைசி நிமிஷம் வரையும் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அது முடிக்க முடியுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட கிளைண்ட்ஸ் கிட்டேருந்து அந்த கால் வரப்ப எப்படி இருந்தது தெரியுமா எனக்கும் சூர்யாக்கும். எங்களால் அது கனவா நனவான்னு கூட நினச்சி பார்க்க முடியல. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. ரொம்ப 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 thanks Anitha.
போதுங்க, சும்மா இவ்வளோ thanks சொல்லிட்டு இருக்கீங்க. நான் அப்படி எதுவும் பண்ணிடல. உண்மையை சொல்லப்போனால் நான் பயந்துட்டே தான் சப்மிட் பண்ணேன். அது கிளைண்ட்ஸ்க்கு பிடிக்கும்னு ஒரு சின்ன டவுட்டோட தான் பண்ணேன். இருந்தாலும் ரொம்ப ஹாப்பி எனக்கும்.
இது வரையும் நம்ம கம்பெனிக்கு கிடைச்சதுலேயே பெரிய ப்ராஃபிட் இதுதான் தெரியுமா? அது டபுள் மடங்கு. We didn't expected this. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் நேற்று என்கிட்ட அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறப்போ நான் முடியுதோ முடிக்கலையோ, ஆனால் இவ்வளோ தைரியமாக பாசிட்டிவாக பேசுறீங்கன்னு அவ்வளோ ஒரு இதாக தான் இருந்தேன். பட் இன்னைக்கு கடைசி நிமிஷம் வரையும் எங்களுக்கு எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ டென்ஷனாக தான் இருந்தோம். பட் கிளைண்ட் கால் ரியலி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு இப்போ இருக்க சந்தோஷத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அவ்வளோ ஹாப்பி தெரியுமா? Thank you thank you thank you so much Anitha.
போதும், வாயை மூடுங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் thanks சொன்னீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா thank you தேங்க்யூன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. இது நம்ம கம்பெனி, நான் தானே இந்த கம்பெனிக்காக செய்யணும். அப்புறம் சும்மா thank you சொல்லி நீங்கள் வேற மாதிரி.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்ன.
சாரிங்க, அது ஏதோ ஒரு ஞாபகத்தில்.
நான் இப்போ எதுவுமே சொல்லலையே, எதுக்காக இவ்வளோ டென்ஷன்?
அத
சரி வாங்க வெளியே போகலாம்.
எங்க?
ஏய் என்ன காலையிலேருந்து ஒரே பிளேஸில் உட்காந்து வேலை பார்த்துருக்கேன். சாப்பிட போகலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல, ஒரு டீ காஃபி கூட குடிக்கல. பசிக்காம இருக்குமா? வா போய் சாப்பிடலாம்.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, போலாமா? நானே உங்ககிட்ட வந்து கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தான் நினச்சிப்பீங்களோன்னு.
ம் மேடம், இன்னும் ஒன் வீக்ல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. இதுக்கப்புறமும் இதே மாதிரி நான் ஏதாச்சும் நினச்சிப்பேன், நீங்கள் ஏதாச்சும் நினச்சிப்பீங்கன்னு கேட்காம இருந்தா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எல்லா ரைட்ஸும் இருக்கு. சரியா? போலாமா? ம் உங்ககிட்ட தான் பேசுறேன், கேக்குதா? ஏதோ கனவு உலகத்துல இருக்க மாதிரி இருக்கே.
ஆ போகலாம். சார், ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
ம் கேளுங்க.
இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பட்டுமா ப்ளீஸ்? நாளைக்கு வந்து ஒர்க் முடிச்சிடுறேன். என்னோடய ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நாளைக்கு சப்மிட் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேடம், நாளையிலேருந்தே லீவ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ப்ராஜெக்ட் சப்மிஷன் டேட் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மந்த் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க.
என்ன sir, but ninety nine percent work முடிஞ்சிருச்சு சார். இன்னும் ஒன் டேல முடிச்சு சப்மிட்டே பண்ணிடலாமே.
ம் அது நான் சொல்லாமல் இருப்பேனா? பட் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் வேணுமா, வேற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களாம். அந்த சேஞ்சஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி அனுப்புகிறாங்களாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி சென்ட் பண்ணால் போதுமா. ஸோ அதனால கொஞ்சம் உங்களையும் ரிலாக்ஸாக இருக்க சொல்கிறாங்க. அதான் கிளைண்ட் கிட்டே சொல்லிட்டீங்களே உங்களுக்கு மேரேஜ்னு, அதனால
நீங்களும்?
ம் சொல்லிட்டேன். நேற்று தான் போய் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்தேன். அதில் பேர் பார்த்த உடனே கேட்டாங்க, ஆமான்னு சொல்லியாச்சு. அதனால தான் போஸ்ட்போன் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இன்னைக்கு தான் மெயில் வந்திருக்கு.
ஓ ஓகே, அப்போது நாளையிலேருந்தே லீவ் எடுத்துக்கலாமா? ஆனால் மேனேஜர்.
போதும் அனிதா, இதுக்கப்புறமும் மேனேஜருக்கு பயப்படணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க யாருன்னு தெரியும்ல, இந்த கம்பெனியே உங்க கம்பெனி தான். இந்த கம்பெனியோட எம்டியோட ஒய்ஃப் நீங்க. ஸோ அதுக்கான கெத்தோட தான் ஏன் பொண்டாட்டி இருக்கணும், புரியுதா?
சார், அதுக்கு இந்த கம்பெனியில் நம்ம ரெண்டு பேருக்கு தான் மேரேஜ் ஆகுதுன்னு எல்லாருக்கும் தெரியணும். அப்போ தான் அப்படி பண்ண முடியும். நாம தான் யார்கிட்டயும் சொல்லலைல்ல, அப்புறம் எப்படி?
அது அ- அனிதா, நான் ஏன் யாருக்கும் சொல்லலைன்னா?
நான் உங்ககிட்ட ரீசன் கேட்கவே இல்லையே. நீங்கள் ஏன் யார்கிட்டயும் சொல்லலை, எதுக்கு அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியுங்க. உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ சொல்லுங்கள். அது வரையும் என்றைக்கும் நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணவும் மாட்டேன், கம்பல் பண்ணவும் மாட்டேன். எப்பயும் போல் என்னோட ஜாபை நான் கரெக்டாக பண்ணுவேன், சரியா? உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லுங்கள். ம்.
இல்லை அனிதா, இதே ஆஃபீஸில் நீங்களும் த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணுற, உனக்கும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணணும்னு உனக்கு தோணும்ல, அது.
<laughs> எனக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. எனக்கும் ஆசைலாம் இருக்குதா எல்லாரையும் கூப்பிடணுன்னு. ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் ஏதோ ஒரு ரீசனுக்காக யார்கிட்டயும் உங்களுக்கு மேரேஜ் ஆகுதுன்னே சொல்லாமல் இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ நான் இன்வைட் பண்ணி யாராச்சும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் ஆகிடும்ல சார். நீங்கள் எதுக்காக மறைக்கிறீங்கன்னு எனக்கு ரீசன் தெரியும். அதிலேருந்து நீங்கள் வெளியே வர வரையும் நான் வெயிட் பண்ணுறேன் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு மேரேஜ் ஆகுறது தெரியலன்னா என்ன, இப்போ வரையும் எல்லாருக்குமே தெரியும். நான் ஏன் இன்வைட் பண்ணலன்னு கூட இன்றைக்கி பிரவீன் சார் கேட்டார். அதுக்கு கூட நான் என்ன தெரியுமா சொன்னேன், இது ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுருக்கோம் சார், வெளியே யாரையுமே இன்வைட் பண்ணல, ஒன்லி ரிலேஷன்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான்.
சாரி அனிதா, அப்போ நீங்கள் என்னால் தானே யாரையுமே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, பசிக்குது, சாப்பிட போகலாமா?
ம் சரி, வாங்க போகலாம்.